அஞ்சலியும் மதுவும் இப்போ அந்த வீட்டு முன்னாடி நிற்கிறாங்க. வீட்டு முன்னாடி நிற்க சொல்லும்போது குளிர்ந்த காற்று அவங்கள சூழ்ந்துக்குச்சு. ஆனால் சூரியன் இருக்கு, வெப்பம் இருக்கு அந்த பகல் நேரத்தில். அப்படி இருக்கவும் இவங்க வீட்டு முன்னாடி நிற்கவும் டக்குன்னு இவ்வளோ குளிர்ந்த காற்று அவங்கள சூழ்ந்துக்கவும் ரெண்டு பேர்த்துக்குமே மனசுல இனம் புரியாத ஒரு கவலை வந்து தொத்திக்குது. என்னடா இங்கே இவ்வளோ வெயில் வெயில் அடிச்சிட்டு இருக்கு, ஆனால் இந்த காற்று எங்கிருந்து வருதேன்னு தெரியலையே அப்படின்னு வந்து ரெண்டு பேருமே யோசிக்கிறாங்க. ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கல அதை பற்றி. ரெண்டு பேருமே இப்போ அந்த வீட்டுக்குள்ளே போகிற முனைப்போட ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு எட்டு அடி எடுத்துச்சு போயிட்டே இருக்காங்க முன்னோக்கி. முன்னோக்கி போய் பார்த்தா வெளியில் அந்த வீட்டோட கதவு பூட்டவே இல்லை, தாள் போடவும் இல்லை, பூட்டும் தொங்கலை. அந்த வீட்டை பார்த்துட்டு அப்படியே நிற்கிறாங்க ஷாக்கில். இத்தனை வருஷமாக இந்த வீடு பூட்டி இருக்குங்கிறாங்க, ஆனால் இந்த வீடு பூட்டினதுக்கான அடையாளமே இல்லையே, பூட்டுமே இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. சரின்னுட்டு இப்போ அஞ்சலி முன்னாடி போகிறாங்க. போயிட்டு அந்த வீட்டோட கதவை தள்ளி பார்க்குறாங்க. தள்ளி பார்த்தா கதவு ஓப்பன் ஆகலை. என்ன பூட்டாத வீடு தள்ளினா ஓப்பன் ஆகலையே அப்படின்னு யோசிக்கிறாங்க. இப்போ அஞ்சலியை மதுவை திரும்பி பார்க்க சொல்லும்போது மதுக்கும் ஒன்றும் புரியல. சரி வா அஞ்சலி, சுற்றி பார்க்கலாம் வீட்டை, வழி எதுவும் இருக்குதான்னு பார்க்கலாம் அப்படின்னுட்டு இப்போ கூப்பிட்டுட்டு போகிறாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை தொடர்ந்து கேட்கலாம். இது அஞ்சலி டாக்குமெண்ட்ரி பகுதி மூணு. கதையை தொடர்ந்து கேட்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்குங்க. இது நம்ம Horror Time Tamil. Part one and part two லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த கதையை தொடர்ந்து கேளுங்க. உங்களோட கருத்துக்களையுமே பகிர்ந்துக்குங்க. இன்னும் இந்த மாதிரி கதையை கொண்டுட்டு வரலாம் ப்ரோ அப்படின்னு உங்களுக்கு எதுவும் சஜஷன் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். அந்த கதவு மேலே ரெண்டு பேருமே இப்போ கையை வச்சு தள்ளி பார்க்குறாங்க. கதவு திறக்கலை. வீட்டை சுற்றி பார்க்குறாங்க. வீட்டை சுற்றி பார்த்தா அந்த வீட்டில் வழியே இல்லை. மது இப்போ அஞ்சலியை கேட்குறது, அஞ்சலி என்ன வீடு டாக்குமெண்ட்ரி எடுக்கலான்னு வந்தோம், இவ்வளோ தூரம் ரெடியாகி கதவு திறக்கலையே, இப்போ என்னம்மா பண்ணலாம் அப்படின்னு கேட்க சொல்லும்போது மாடியை பார்க்குறாங்க. மாடியில் கதவெல்லாம் ஓப்பனில் இருக்குது. மேலே ஏறி போகலாமா மது அப்படின்னு வந்து அஞ்சலி கேட்குறாங்க. என்ன விளையாடுறியா, எப்படி ஏற முடியும், நம்ம ரெண்டு பேரும் கேர்ள்ஸாக இருக்கோம், எப்படி ஒருத்தர் மாற்றி ஒருத்தரும் கூட ஏற முடியாது, அந்த அளவுக்கு ஹைட்டும் இல்லைல்ல நம்ம, யோசி அஞ்சலி அப்படின்னு சொல்லும்போது அஞ்சலிக்கு இந்த இடத்துல ஒன்றுமே புரியல. சரின்னுட்டு இப்போது அந்த வீட்டு கதவு முன்னாடியே நின்று, இந்த வீட்டுக்குள்ளே வரணும், வீட்டுக்குள்ளே யார் இருந்தீங்கனாலும் இந்த கதவை ஓப்பன் பண்ணி விடுங்க, எங்களுக்கு இந்த இடத்த பற்றின டாக்குமெண்ட்ரி தேவை, அப்படின்னுட்டு அங்கேயே நிற்கிறாங்க. ஆனால் ஒரு சலசலப்பும் இல்லை, எந்த அசைவுமே இல்லை, குளிர்ந்த காற்று மட்டும் இருக்குது அந்த இடத்துல. அங்கேயே நின்று திருப்பி அந்த கதவை பார்த்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷமாக நின்றுட்டு இருக்காங்க அதே இடத்துல. சரி மது வா போகலாம், இது வேலைக்காகாது, இந்த கதவை இதுக்கப்புறம் வந்தோன்னா உடச்சிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லும்போது இப்போது அந்த கதவு ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகுது. ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகவும் ரெண்டு பேத்துக்குமே ஒன்றுமே புரியல. சடனாக திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி இவ்வளோ தூரம் நடந்து வர்றாங்க. ஆனால் கதவை திறக்கிற சவுண்டை கேட்டோன்னு திரும்பி பார்த்தா கதவு ஓப்பன் ஆகுது. மதுக்கு ஒன்றுமே புரியல. அவங்களுக்கு இப்போ வந்து இந்த சில்லுன்னு வந்த காற்றை பார்த்து பயப்படுறதா, இல்லை கதவை யாரும் ஓப்பன் பண்ணுறாங்களா அதை பார்த்து பயப்படுறதாங்கிறது தெரியல. அஞ்சலிக்கு இப்போ சந்தோஷம் அதிகமாகுது. வா வா மது, கதவு ஓப்பன் ஆயிடுச்சு பாரு, இப்போ நம்ம வேலையை ஈஸியாக முடிக்கலாம்ல, வா உள்ளே போகலாம் அப்படின்ட்டு கூப்பிடுறாங்க. மது இருந்தாலும் பயத்தில் அஞ்சலி கையை பிடிச்சிட்டு, அஞ்சலி இது ஏதோ எனக்கு விவகாரமாக தெரியுது, இதெல்லாம் உண்மையாக கூட இருக்கலாம்ல அப்படின்னு பயத்தோட கேட்குறாங்க. அஞ்சலிக்கு இதில் க்யூரியாசிட்டியாக இருக்குது, புரியல. என்ன மது பயப்பட்டுட்டியா, இதான் உன் கட்ஸா அப்படின்னு வந்து இப்போ வந்து அவங்கள தூண்டி விடுறாங்க. மது இருந்தாலும் கொஞ்சம் சுதாரிச்சுட்டு, இல்லை அஞ்சலி புரிஞ்சுக்கோ, நீ அங்கே நின்று டாக்குமெண்ட்ரி எடுக்கணும்னு நீ யார்கிட்ட பேசுன, யார்கிட்டையுமே உள்ள ஆளே இல்லை, நீயா பேசுனது, இருபது நிமிஷமாக இங்கே வெயிட் பண்ணுறோம், ஆள் இருந்தால் அப்போவே வந்து திறந்து விட்டுருக்கணும், ஆனால் இப்போ நீ கதவை உடச்சி தான் அடுத்த டைம் வந்தால் போகணும் அப்படின்னு சொல்லவும், திரும்பி நம்ம இப்போ தானே நடந்து வந்தோம், ஆனால் கதவு இப்போ யார் ஓப்பன் பண்ணி விட்டா, கதவு பின்னாடி பாரு ஆள் யாருமே இல்லையே அப்படின்ட்டு இங்கே அதிர்ச்சியோட மது நிற்க சொல்லும்போது அஞ்சலி அதெல்லாம் ஒன்றும் இல்லை வா அப்படின்ட்டு கையை பிடிச்சி இப்போ தர தரன்னு உள்ளே இழுத்துட்டு போகிறாங்க. உள்ளே இழுத்துட்டு போய் ரெண்டு பேருமே இப்போ கதவை தாண்டி உள்ளே போய் நிற்கிறாங்க. கதவை விட்டு பத்தடி தள்ளி நிற்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹால் மாதிரி இருக்கிற இடத்துல இப்போ நிற்கிறாங்க. ஆனால் கதவு க்ளோஸ் பண்ணவே இல்லை, அப்படியே ஓப்பன்லேயே தான் இருக்குது. உள்ளே அவங்க என்ட்ரி ஆக சொல்லும் போதே அவங்களுக்கு ஒரு மாதிரி அந்த மாதிரி ஸ்மெல் அவங்க வந்து இது நாள் வரைக்கும் ஸ்மெல் பண்ணியிருக்க மாட்டாங்க. அழுகுன மாதிரி பிளட் ஸ்மெல்லு இது மாதிரி அந்த ஸ்மெல்லு மாறி மாறி வருது, புரியவே இல்லை. ஏதோ வந்து அவங்களுக்கு கொமட்டிட்டு வருது, ஆனாலும் சொல்கிறதுக்கு புரியல. இந்த இடமே விசித்திரமாக இருக்கே, ஆனால் யாரோ வாழ்ந்த வீடு மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. ஆனால் அது பார்த்தா தொட்டி கட்டி வீடு மாதிரி இருக்குது, நடுவில் வந்து தொட்டி மாதிரியான இடம் இருக்குது. அங்கே தான் இவங்க ரெண்டு பேர் நின்றுருக்காங்க. அந்த இடத்துல அந்த மாதிரி ஸ்மெல் வரவும் இவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே ஒன்றும் புரியல. ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி அவங்க முகத்தை மட்டும் பார்த்துக்கிறாங்க. இப்போ கேமராவை ஓப்பன் பண்ணி வீடியோ எடுத்துகிட்டே சுற்றிட்டு இருக்காங்க. ஒரு ஆணோட குரல் அழுகிற மாதிரி இந்த இடத்துல இப்போ சத்தம் வருது. எதுக்கு அழுகுறாங்க என்னங்கிறது புரியல, ஆனால் அழுகுறாங்க. லிட்டரலி அழுகுற சத்தம் மட்டும் வருது. ரூம் எல்லாம் அங்கங்கே இருக்கிற ரூம்லாம் ஓப்பனில் இருக்கு. ஒவ்வொரு ரூமாக ரெண்டு பேரும் உள்ளே போய் என்ட்ரி என்ட்ரி ஆகி பார்க்குறாங்க. கீழே யாருமே இல்லை. ஒரு ரெண்டு மூணு ரூம் இருக்குது ஹாலோட சேர்த்தி, அங்கே யாருமே இல்லை. இதுக்கடுத்து மேலே போகணும் அப்படின்ட்டு வந்து மது அஞ்சலி ரெண்டு பேருமே இப்போ வந்து படியேறி போகிறாங்க. படியேறி போக போக மேலே மட்டும் ஒரு ஆம்பளை அழுகிற மாதிரியான சத்தம் கேட்குது. அங்கேயும் போய் பார்க்குறாங்க, அங்கேயும் யாருமே இல்லை. இப்போ அவ அந்த இடத்துல ரெண்டு பேத்துக்குமே ஒன்றும் புரியல. யாரோ ஒரு பையன் அழுத மாதிரி சத்தம் கேட்டதே அப்படின்னு வந்து மது அஞ்சலி கிட்ட சொல்லும்போது, அது எனக்கும் தெரியுது மது, யாரோ அழுதாங்க இந்த இடத்துல, அது புரியவே இல்லை, விசித்திரமா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி கேமரா தான் எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ சுற்றி கேமரா எடுத்துட்டு இருக்கிறப்போ இப்போ ஒரு பெண்ணோட குரல் அதே மாதிரி ஏதோ முணுமுணுக்கிறாங்க. முணுமுணுக்கிற முணுமுணுக்கிற சவுண்டு கேட்டதும் இவங்களுக்கு என்னடா இந்த இடத்துல ஆளே இல்லை, முதல்ல ஒரு பையன் அழுதான், இப்போ ஒரு பொண்ணு ஏதோ மொனகிற மாதிரி சத்தம் கேட்குது அப்படின்னுட்டு அந்த மாடியிலே நின்று, மாடினா ஃப்ரெண்ட்ஸ் மேலே ஒரு ஃப்ளோர் இருக்குது, அதில் இருக்கிற ரூமெல்லாம் சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே ஒரு பொண்ணு வந்து அழுகிற மாதிரியான சத்தம் கேட்குது. அழுகிற மாதிரியும் இருக்குது, முணுமுணுக்கிறாங்க, ஏதோ பேசுகிறாங்க. ஆனால் அந்த ரூம்லலாம் யாருமே இல்லை. ரெண்டு பேர்த்துக்குமே இப்போ தான் பயம் வர ஆரம்பிக்குது. அஞ்சலிக்குமே தைரியமாக உள்ளே வந்துட்டாங்க. வீடியோ எடுக்கணும், டாக்குமெண்ட்ரி எடுக்கணும்லாம் ஏதோ ஏதோ கனவோட வந்துட்டாங்க. ஆனால் இங்கே ரெண்டு குரல் கேட்டதும் இப்போ தான் அவங்களுக்கு மனசுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக பயம் வர ஆரம்பிக்குது. மது, நீ சொன்னது சரிதான், நம்ம ஏதோ விவகாரமான இடத்துல இருந்து மாட்டிட்டோம் போல, வெளியில் போயிடலாமா அப்படின்ட்டு கேமரா ஆஃப் பண்ணிட்டு கேட்குறாங்க. கதவு ஓப்பன்லேயே தான் இருந்தது இவ்வளோ நேரம். இப்போ கதவு க்ளோஸ் ஆகுது, டப்புன்னு சாத்துது. அப்போதான் அஞ்சலிக்கு புரிய ஆரம்பிக்குது, ரைட்டு, இது விவகாரமான இடம்தான், எங்கள் அண்ணன் சொன்னதெல்லாம் இதெல்லாம் சரிதான் போல அப்படின்னு இப்போ அவங்க மனசுக்குள்ளே யோசிக்கிறாங்க. மதுவோட முகத்தை பார்க்குறாங்க. மதுவோட முகத்தை பார்த்தோன்னோ மதுக்கு அல்லு இல்லை, அலறாங்க அந்த இடத்துல ஸ்க்ரீமிங்காக. நான் தான் முதல்ல சொன்னேன்ல அஞ்சலி, நீ கேட்கவே இல்லை, இது விவகாரமான இடம், நான் வெளியிலவே சொன்னேன் அவ்வளோ தூரம் கதவு ஓப்பன் இல்லைல்ல, வா போயிடலாம் அப்படின்னு, ஆனால் நீ கேட்கவே இல்லை அப்படின்னு பேசிகிட்டே இருக்காங்க. இப்போ இந்த இடத்துல அதே சில்லுன்னு காற்று வீசுது, கீழே யாரும் நடக்கிறாங்க. அது அவங்களோட காதில் நல்லாவே கேட்குது. கீழே யார் நடக்கிறாங்கிறது கேமராவை ஆஃப் பண்ணி வச்சிருக்கிற அஞ்சலி அந்த மேலே நின்றுட்டு பால்கனியிலிருந்து எட்டி பார்க்குறாங்க. எட்டி பார்க்க சொல்லும்போது ஆள் யாரும் இல்லை, ஆனால் நடக்கிற சவுண்டு கேட்குது. இப்போ மெதுவாக கீழே இறங்கி வராங்க. டாக்குமெண்ட்ரியே சுத்தமாக மறந்துட்டாங்க, வீடியோவை ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க. ரெண்டு பேரும் இப்போ பயத்தில் இருக்க சொல்லும்போது அந்த கீழே இறங்கி படியில் வந்துட்டு இருக்காங்க. படியில் இறங்கி வர வர இப்போ அந்த நடக்கிற சத்தம் நல்லாவே கேட்குது. இப்பயும் ஒரு பெண் மெஸ்மரைசிங், அதாவது அந்த முணுமுணுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த முணுமுணுக்கிற சத்தம் கேட்குது. ஒரு ரூமில் பார்க்குறாங்க, மொதல் ரூமில் யாரும் இல்லை. ரெண்டாவது ரூமில் பார்க்குறாங்க, யாரும் இல்லை. மூணாவது ரூமில் போய் பார்த்தா அந்த உருவத்தை சொல்லவே முடியாது. அந்த உருவம் அந்த அளவுக்கு இருக்குது பார்க்குறதுக்கு. தலைமுடியெல்லாம் அப்படியே நீல நீளமாக இருக்குது, சிகப்பு கலரில் ஒரு சேலை கட்டி இருக்கு. அந்த உருவம் பின்னாடி கூந்தல் வச்சிருக்கு பெருசாக. அங்கே தான் நின்று ஏதோ முணுமுணுக்கிட்டு இருக்கு. இவங்க அந்த உருவத்தை பின்னாடி தான் பார்க்குறாங்க.
அப்படியே மெதுவாக அந்த ரூம்க்கு முன்னாடியே நின்றுட்டு இருக்காங்க. மெதுவாக அந்த உருவம் திரும்புது. திரும்ப சொல்லும்போது இவங்களுக்கு அப்படியே உக்காந்துட்டாங்க. அந்த உருவத்தை பார்த்த இடத்துலயே உக்காந்துட்டே பின்னாடியே நகர்ந்து வராங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே பயம். ஏன்னா அது பேயோ ஆத்மாவோ எதுவுமே கிடையாது இந்த இடத்துல. லிட்ரலி ஒரு பெண் மாதிரியே தான் இருக்காங்க. ஆனால் கை நகம் எல்லாம் வந்து நீள நீளமாக இருக்குது. அந்த கூந்தலாக இருந்தது இப்போ இவங்க திரும்ப சொல்லும்போது இந்த மரத்தோட கிளைகள்லாம் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இப்போ அவங்களுக்கு பார்க்கறதுக்கு தெரியுது. பார்க்கறதுக்கு தெரிஞ்சிருந்தும் இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. அஞ்சலி பயந்துட்டு பின்னாடி நகர்ந்துட்டு வந்துட்டே இருக்காங்க. இந்த இடத்துல அவங்க புத்திசாலித்தனமாக நடந்துக்கிறேன் அப்படின்ட்டு அந்த கேமராவை திருப்பி ஓப்பன் பண்ணி வீடியோவை ஆன் பண்ணுறாங்க. இவங்க பின்னாடியே நடந்துட்டு வர வர அந்த வீடியோலுமே அது ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. முன்னாடி இருக்கிற உருவம் ஆனால் அந்த வீடியோவில் ரெக்கார்ட் ஆகலை. இவங்க அப்படியே பயத்திலே பின்னாடி நடந்துகிட்டே வர வர மது சொல்கிறது அஞ்சலி கிட்ட, அஞ்சலி நீ இங்கிருந்து எப்படியோ ஒன்று தப்பிச்சு ஓடிடு, நான் இதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அஞ்சலி திரும்பி இப்போ மதுவை பார்க்குறாங்க. என்ன விளையாடுறியா? போனால் ரெண்டு பேரும் தான் இங்கேருந்து வெளியில் போகிறோம், இல்லைன்னு நம்மளுக்கு எது ஆனாலும் பரவாயில்ல, இங்கேயே நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அஞ்சலி இந்த இடத்துல அப்படி சொல்லிட்டாங்க. ஆனால் மது சொல்கிறது சென்டிமெண்ட்டா இல்லை, உங்கள் அண்ணா உன்னை பத்திரமா பார்த்துக்க சொன்னான், அதுவும் இல்லாமல் உங்கள் அப்பா அவரோட பொண்ணு மாதிரியே எனக்கு விபூதியெல்லாம் வச்சு அனுப்பிச்சார்ல அப்படின்னு சொல்லும்போது அஞ்சலி இந்த இடத்துல கோவப்பட்டு, மது இதெல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்லை, முதல்ல இங்கிருந்து தப்பிக்கலாமா அப்படின்னு கேட்க சொல்லும்போது, எங்கே தப்பிக்கிறது, நம்ம முன்னாடி என்ன இருக்குன்னே நம்மளுக்கு தெரியலையே அப்படின்னு வந்து இந்த இடத்துல மது கண்ணீர் விட்டே அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே மெதுவாக ரெண்டு பேருமே பின்னாடியே நகர்ந்துட்டு வர வர இப்போ திரும்பிட்டாங்க. அந்த இடத்துல கேமரா மட்டும் இருக்கு. எந்திரிச்சு ஓடலான்னு பார்க்க சொல்லும்போது அந்த உருவம் இவங்க கிட்ட பேசுது. உருவம் இவங்க கிட்ட பேச ஆரம்பிக்கிறது. இத்தனை நாள் எத்தனையோ பேர் இந்த இடத்துல வந்திருக்காங்க, வந்த யாருமே இங்கிருந்து தப்பிச்சதில்லை, உயிரோடவும் போனதில்லை, நீங்க ரெண்டு பேர் மட்டும் தப்பிச்சிருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அந்த உருவம் க்ரீப்பியா சிரிக்குது. க்ரீப்பியா சிரிக்கவும் ஆனால் அஞ்சலியை அதால் அட்டாக் பண்ண முடியல. ஏன்னா அவங்க தான் அந்த இடத்துல கோயிலுக்கும் போயிட்டு வந்திருக்காங்க. அந்த இடத்துல அந்த பூசாரி தாயத்தும் கொடுத்துருக்காரு, எலுமிச்சம்பழமும் கொடுத்துருக்காங்க. இவங்க கையில் அந்த பேக்கில் ரெண்டு எல்லாமே இருக்குது. பத்தாததுக்கு இவங்க அவங்க குலதெய்வமான கருப்புசாமி கோவில்ல இருந்து விபூதி வச்சுருக்காங்க, அதுவுமே அவங்க பேக்கில் இருக்குது. ஆனால் இது எதுவுமே அவங்க மெயினில் இப்போ வரல. பேக்கில் எலுமிச்சம்பழம் இருக்குது, விபூதி இருக்குது, இது எதுவுமே அஞ்சலியோட மைண்டுக்கு வரலை. இந்த இடத்துல அமைதியாக பயத்தோடவும் எந்திரிச்சு ஓட ட்ரை பண்ணுறாங்க. அந்த உருவம் அந்த மாதிரி பேசுது. இது எதுவுமே மதுக்கு புரியவே இல்லை. பயத்தோட அவங்க சிலையா அந்த இடத்துல நின்றுட்டாங்க. அஞ்சலி வந்து சீண்டி சீண்டி, மது இங்கே நிற்காத வா, முதல்ல கதவை திறக்கலாம் அப்படின்னு வந்து அவங்க கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. மதுக்கு ஒன்றுமே புரியல. அந்த இடத்துல சிலையா அப்படியே நின்றுட்டாங்க. சுய நினைவும் இல்லை. அந்த உருவத்தை பார்த்த பயத்தோட அங்கேயே நிற்கிறாங்க. கிள்ளியும் பார்த்துட்டாங்க அஞ்சலி அந்த இடத்துல, ஒன்றுமே புரியல. இப்போ இந்த இடத்துல அந்த உருவம் மெதுவாக மெதுவாக முன்னாடி நகர்ந்து வந்துட்டே இருக்கு. அஞ்சலியோட கழுத்தை பிடிக்கலான்னு வர சொல்லும்போது அதால் முடியல. அஞ்சலிக்கு ஒன்றுமே இந்த இடத்துல புரியவும் இல்லை. ஆனால் அந்த உருவம் அந்த அளவுக்கு கோபமாக இருக்குது. கோபத்தோடவே டக்குன்னு கன்னத்துலேயே ஒன்று பலாருன்னு வைக்குது. அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. அன்கான்சியஸாக அங்கே விழுந்துட்டாங்க. இப்போது மதுவுமே அன்கான்சியஸாக விழுகிறாங்க. ரெண்டு பேருமே அன்கான்சியஸாக விழுந்ததும் அந்த வீடியோ மட்டும் ஓடிட்டே இருக்குது. வீடியோ எடுத்த கேமரா இப்போ ரொட்டேட் ஆகுது. ரொட்டேட் ஆகி அந்த வீடு ஃபுல்லாக டாக்குமெண்ட்ரி தானாகவே எடுக்குது. தானாகவே எடுத்தது போக இந்த இடத்துல அப்படியே ரெண்டு பேருமே அன்கான்சியஸாக இருக்கிற இந்த இடத்துல மெதுவாக கண்ணை திறக்கிறாங்க அஞ்சலி. அந்த அளவுக்கு வந்து அந்த இடத்துல ரெண்டு பேருமே கத்திருக்காங்க, கதறி இருக்காங்க. இந்த சத்தம் எதுவுமே அந்த வீட்டை விட்டு வெளியே போகவே இல்லை. வெளியில் ஆளும் இல்லை. இவங்க கத்தனாலும் கத்துறனாலும் யாருக்கும் கேட்கவும் கேட்காது. அந்த மாதிரி நிலமையில இப்போ ரெண்டு பேருமே அன்கான்சியஸாக இருக்க சொல்லும்போது மூணாவதாக யாரோ ஒருத்தர் உள்ளே வராங்க. உள்ளே வந்தாங்களா இல்லை ஏற்கனவே அந்த இடத்துல இருந்தாங்களாங்கிறது கடைசியில் அப்படியே ரிவ்யூவில் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கதையை தொடர்ந்து கேட்க சொல்லும்போது இப்போ மூணாவதாக ஒரு ஆள் இந்த இடத்துல வர்றாங்க. அவங்களுமே ஒரு பெண் தான். அவங்க உள்ளே வந்திருந்ததும் முதல்ல அஞ்சலியை எழுப்புறாங்க. அஞ்சலியை எழுப்புனதும் தண்ணி தெளித்து எழுப்புறாங்க. அவங்க மயக்க நிலையிலிருந்து எந்திரிக்க சொல்லும்போது இவங்களை பார்த்து பதறி இப்போ பின்னாடியே போகிறாங்க. அவங்க சொல்கிறது, அம்மா அம்மா பயப்படாத, நீ யாருன்னு எனக்கு தெரியாது, என்னை பார்த்து ஏன் பயப்படுற அப்படின்னு சொல்லும்போது பின்னாடி கையை காட்டிட்டு அந்த ரூம் காட்டிட்டு பின்னாடி பின்னாடி அங்கே ஒரு உருவம் பொண்ணு மாதிரி அப்படின்னு வந்து உளறிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க முன்னாடி இருக்கிறது மனுஷி தான். அவங்கள பார்த்து அப்படி வளருவோம். அவங்க பயப்படாதம்மா, நான் ஒரு பொண்ணு தான், என்னை பார்த்து நீ ஏன் பயப்படுற அப்படின்னு வந்து அவங்க பேசிட்டே வர்றாங்க அந்த இடத்துல. இந்த இடத்துல அவங்க உன் பேர் என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. கேட்க சொல்லும்போது இவங்க பயத்தோடு இருக்காங்க. பேர் சொல்கிறதுக்கும் இவங்களுக்கு வந்து தைரியமும் இல்லை. பயம் அவங்களுக்குள்ள அந்த அளவுக்கு இருக்குது. அப்பா சொல்லி கேட்கல, அண்ணா சொல்லி கேட்கல, அம்மா அமானுஷ்யத்தை பற்றி எடுக்கவே எடுக்காத அப்படின்னு வந்து சொன்னாங்க. வந்து பார்த்தா இந்த அளவுக்கு இந்த இடத்துல பெருசாக நடந்துட்டுருக்கு. இப்படி நடந்தும் இவங்களுக்கு வந்து இந்த பயம் இந்த அளவுக்கு அதிக அதிகரிச்சுட்டே போயிட்டுருக்கு. இங்கே ஒரு பொண்ணே வராங்க. கதவை யார் திறந்து விட்டா, எப்படி இந்த பொண்ணு உள்ளே வந்துச்சு அப்படின்னு வந்து பார்த்துட்டே இருக்காங்க அவங்கள ஒரு மிரட்சியோட. இப்போது இன்னமும் அன்கான்சியஸாக மது அங்கே படுத்துட்டே இருக்காங்க. மது கிட்ட அவங்க போகிறதுக்கே முயற்சி பண்ணவே இல்லை. அஞ்சலியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி அஞ்சலி கிட்ட திருப்பி போக பார்க்குறாங்க. ஆனால் ஒரு டிஸ்டன்ஸை கீப் பண்ணுறாங்க. புதுசாக உள்ளே வந்தால் அவங்க இப்போது திருப்பியுமே உன் பேர் என்னம்மா, என்னை பார்த்து பயப்படாத, நானும் உன்ன மாதிரி ஒரு பொண்ணு தான் அப்படின்னு வந்து திருப்பி சொல்கிறாங்க.
ஆனால் அந்த ஸ்மெல்லு இன்னமும் அடிக்குது. ஒரு மாதிரி கவிச்சு ஸ்மெல் அடிக்குது, பிளட்டோட ஸ்மெல் அடிக்குது அந்த இடத்துல. இவங்க கிட்ட வர வர, இல்லை நீ தள்ளிப்போ, நீ பொண்ணு கிடையாது அப்படின்னு அலறாங்க. திருப்பியுமே அந்த உருவம் சொல்றது, நான் பொண்ணு தான், உன்ன மாதிரி ஒரு பொண்ணு தான், ஏன் தெரியலையா அப்படின்னுட்டு திருப்பி எந்திரிச்சு நிற்கிறாங்க. எந்திரிச்சு நின்றுட்டு க்ரீப்பியாக இந்த இடத்துல சிரிக்கிறாங்க. பார்த்தா இன்ன வரைக்கும் நான் பொண்ணு பொண்ணுன்னு சொல்லிட்டு இருந்தது அதுவுமே பொண்ணு தான். ஆனால் அவங்க பொண்ணு மாதிரி இருந்த ஒரு ரத்த காட்டேரி. ரத்த காட்டேரி அந்த வீட்டில் எப்படி வந்தது? இவங்களை ஏன் பயமுறுத்துது? அதுவும் இவங்க ரெண்டு பேரும் உள்ளே வர சொல்லும் போதே அந்த இடத்துல ஒரு மாதிரி கவுச்சி ஸ்மெல்லும் அடிச்சிருக்கு, ஒரு மாதிரி அழுகுன ஸ்மெல்லும் அடிச்சிருக்கு. ஆனால் இவங்க மட்டும் எப்படி அந்த வீட்டில் இருக்காங்கங்கிற பயமும் அவங்களுக்கு வந்துட்டே இருக்கு அஞ்சலிக்கு. இவங்க இந்த உருவத்தை மாற்றி காட்ட சொல்லும் போது புரியவே இல்லை அஞ்சலிக்கு. பொண்ணு பொண்ணுன்னு சொல்லிட்டு இப்போ என் கண்ணு முன்னாடி உருவத்தை மாத்துதேன்னு பயந்துட்டு இன்னமும் அந்த ரூம் கிட்டவே போயிட்டாங்க. ரூம் கிட்ட போகவும் அங்கே திரும்பி பார்க்குறாங்க. அந்த ரூம் உள்ள ஏகப்பட்ட பிளட் ஸ்மெல் அடிக்குது. அந்த இடத்துல ஏகப்பட்ட பிளட் ஸ்மெல் அடிக்கவும் அந்த ரூமை திரும்பி பார்க்குறாங்க. அது பார்த்தா ஒரு பூஜை ரூம் தான். ஆனால் கைவிடப்பட்ட ஒரு பூஜை ரூம். அங்கே இருக்கிற சாமி ஃபோட்டோ எல்லாம் கீழே விழுந்த மாதிரி இருக்குது. காமாட்சி அம்மன் விளக்கு முத கொண்டு கீழே விழுந்த அந்த ரூமே பாலடைஞ்ச மாதிரி இருக்குது. அந்த இடத்துல அந்த மாதிரி ஸ்மெல் வருது. அப்படி வரவும் முன்னாடி திரும்பி பார்க்குறாங்க. இந்த உருவம் கோரமாக சிரிச்சிட்டு அதே இடத்துல நிற்கிது. என்ன பார்க்குற? இந்த வீட்டில் வாழ்ந்தவங்க என்னால் தான் காணாமல் போனாங்க. யாருமே இந்த இடத்துல தப்பிச்சோம் பிழைச்சோன்னு ஓடினதில் ஒரு சிலரை நான் இந்த இடத்துலையே முடிச்சிட்டேன் அவங்க கதையவே அப்படின்னு கதையை சொல்ல ஆரம்பிக்குது. இதை ஏன் என்கிட்ட சொல்கிற அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி மனசு பொங்குது பயத்தோட. எதுக்கு கேள்வி கேட்கலாங்கிற நிலைமைக்கு இருக்காங்க அஞ்சலி. ஆனால் அந்த இடத்துல அவங்களால கேட்க முடியாது. கேட்டு இப்போ ஏதோ நம்மளுக்கு நடந்துருமோ அப்படிங்கிற பயமும் அவங்களுக்குள்ள இருக்கு. இருந்தாலும் அந்த இடத்துல அவங்க மிரட்சியோட தான் பார்த்துட்டு இருக்காங்க. மது மதுன்னு கத்துறாங்க. மது கிட்ட போறாங்க. ஏன்னா அந்த உருவத்தால இந்த அஞ்சலி கிட்ட வர முடியல. மது கிட்ட போக போக ஒரு மாதிரி ஆட்டம் காட்டிட்டு மதுவை பிடிக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு முன்னாடி வருது. ஏன்னா அஞ்சலி வந்து மதுவை வந்து ஒரு அரணா வந்து உக்காந்துட்டாங்க சுத்தி. அதனால இப்ப மதுக்கிட்டையும் வர முடியல. நீ எவ்வளவு தூரம் கத்தனாலும் கதறினாலும் அவ எந்திரிக்க மாட்டான்னு இப்போ ஒரு மனுஷன் மாதிரியே பேசுது. இப்போ அஞ்சலிக்கு இந்த இடத்துல ஒண்ணுமே புரியல. இதையெல்லாம் வந்து எப்படி அவங்களுக்கு கையாளுறதுன்னு தெரியல அந்த இடத்துல.
மது மதுன்னு அவங்கள உழுக்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு சுயநினைவே வரல. பேக்ல இருந்து வாட்டர் can எடுத்து தண்ணியும் தெளித்து பார்க்குறாங்க. அப்பவுமே அவங்க கிட்ட இருந்து ஒரு அசைவுமே இல்லை. அந்த இடத்துல அமைதியாக இருக்காங்க. அமைதியாக அந்த இடத்துல இருக்கிற அஞ்சலி இப்போ அந்த உருவத்தை நேருக்கு நேராக பார்க்குறாங்க பயத்தோடவே. நீ யாரு, என்ன வேணும் உனக்கு, எதுக்கு இந்த மாதிரி எங்களை டார்ச்சர் பண்ணுற? டார்ச்சர் பண்ணுறனா உன்னை யார் முதல்ல இந்த வீட்டுக்குள்ளே வர சொன்னது, யாரை கேட்டு நீ இந்த இடத்துக்கு வந்த அப்படின்னு வந்து அந்த உருவம் மிரட்சியோட மிரட்டுறதும் இல்லாமல் அஞ்சலியை திருப்பி கேள்வி கேட்குது. அப்படி கேட்கவும் என் வேலைக்குக்கோசரம் தான் நான் இந்த இடத்துல வந்தேன், ஒரு வீடியோ டாக்குமெண்ட்ரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது யாரோட இடத்துக்கு யார் வர்றது அப்படின்னு வந்து திருப்பி அந்த இடத்துல கேள்வி கேட்க சொல்லும்போது அஞ்சலி அமைதியாகவே இருக்காங்க. திருப்பி மதுவை எழுப்பலான்னு பார்க்குறாங்க. அந்த உருவம் சொல்கிறது, அவள் எந்திரிக்க மாட்டா, சரியா, அவள் எந்திரிக்க மாட்டா, உன் கையில் இருக்கிற கயிறை கழட்டி போடு, அதுக்கப்புறம் எதுவுமே நம்ம பேசுவோம் அப்படின்னு வந்து இப்போ அந்த உருவம் மிரட்டுது. கையை பார்க்குறாங்க, அந்த கையில் இருக்கிற தாயத்து அப்படியே இருக்கு. இதை கழட்டி போடணுமா அப்படின்னு வந்து திருப்பி கேட்க சொல்லும்போது, ஆமாம் அந்த தாயத்தை கழட்டி போடு, உன் பேக்கில் இருக்கிற விபூதி எலுமிச்சை மழை எல்லாத்தையும் தூக்கி தூரம் போடு அப்படின்னு பேசுது. பார்த்தா அது ஒரு பெண்ணு தான், பெண் மாதிரி தான் இருக்கு அந்த உருவம். இங்கிட்டும் அங்கிட்டும் நடந்துட்டு இருக்கு. திருப்பி அந்த பிளட் ஸ்மெல் அடிக்குது. இங்கே நான் சொல்கிறத நீ கேட்கலனா ரெண்டு பேருமே வெளியில் போக முடியாது சரியா அப்படின்னு வந்து அந்த உருவம் சொல்லும்போது அஞ்சலிக்கு வந்து பயமும் இருக்கு. ஆனால் அவங்க மூளையும் மனசும் சொல்றது இந்த இடத்துல அவங்க அந்த உருவம் சொல்றத உண்மைன்னு ஃபுல்லாக நம்பிராத, எதுக்கும் ஒரு டிஸ்டன்ஸை கீப் பண்ணு, எது பேசுறதா இருந்தாலும் தெளிவாக பேசுன்னு அவங்க மூளை சொல்லுது. இந்த இடத்துல பயத்தோட இருந்தாலும் அவங்க அதுக்கேற்ற மாதிரியே நீ சொல்கிறத நான் ஏன் கேட்கணும், அதை எடுத்து போட்டதும் நீ என்னை எதுவும் பண்ணிட்டனா அப்படின்னு கேட்க சொல்லும்போது அந்த உருவம் இப்போ க்ரீப்பியாக சிரிக்குது. நீ அந்த பொருளை எடுத்து போடலனாலும் உன்னை எது வேணாலும் என்ன பண்ண முடியும், ஆனால் நான் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு இந்த இடத்துல இருக்கேன். இந்த இடத்துல என்ன நடந்தது தெரியுமா, என்னை ஏமாத்தினாங்க, இது பண்ணுறேன் அது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. அதுவும் இல்லாமல் இந்த இடத்த கொடுக்குறேன்னு சொன்ன இடமே வேற, என்னை இந்த இடத்துல வைக்க சொல்லும்போது அதுக்குமே இந்த இடம் பயன்படலை. சுற்றி பாரு, இங்கே யார் வாழ்ந்திருப்பான்னு உனக்கு தெரியுதா அப்படின்னு கேட்க சொல்லும்போது அந்த வீட்டை சுற்றி பார்க்குறாங்க. அவ்வளோ லக்ஸரியாக இருக்குது வீட்டுக்குள்ளே. இன்டீரியர் டிசைன்லேருந்து வச்சிருக்கிற பொருள் முதற்கொண்டு எல்லாமே யூஸ் பண்ணாமல் ஒரு மாதிரி குப்பை கூலமாக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷமாக அந்த வீடு பூட்டி இருக்கிறப்போ அந்த வீட்டில் இருந்த பொருள் எல்லாம் யூஸ் பண்ணாமல் மக்கன குப்பை மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி இருக்குது. அஞ்சலி அந்த இடத்துல சுற்றி சுற்றி பார்க்குறாங்க.
பார்க்க சொல்லும்போது இப்போ அந்த உருவத்திட்ட கேட்குறது, யார் இருந்தான்லாம் எனக்கு தெரியாது, நானே சின்ன பொண்ணு, இப்போ தான் வேலைக்கும் ஜாயிண்ட் ஆகுறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த உருவம் திருப்பி இந்த இடத்துல சிரிக்குது. நீ எனக்கு இந்த உதவியை பண்ணு, இங்கிருந்து வெளியில் நான் வர்றேன், கண்டிப்பாக வருவேன், வந்தனா இங்கே இந்த எல்லையிலிருந்து என்னால் தாண்ட முடியாது, இங்கிருந்து என்ன உன் கூடவே கூப்பிட்டுட்டு போ, நான் பழி வாங்க வேண்டியது ஒரே ஒருத்தனை, அவனை இதே எல்லைக்கு கூப்பிட்டுட்டு வந்து பழி வாங்கிட்டேனா நீ கேட்ட மாதிரி எவ்வளோ பெரிய டாக்குமெண்ட்ரி வேணாலும் எடுத்துக்கோ, நீ கேட்குற எதுவும் என்னால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லுது. இங்கே அஞ்சலி யோசிச்சுட்டே இருக்காங்க, என்ன விஷயமா இருக்கும், எதை பற்றி இது கேட்குது, இது வேற ரத்த காட்டேரின்னு சொல்லுதே இதை பற்றி அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை அடுத்த பாகத்தில் தொடர்ந்து கேட்கலாம். இது கற்பனை கதை தான், நான் எழுதியிருக்கேன் கதையை எப்படி. இந்த கதைக்கான லாஜிக்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்குங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. மேலும் மேலும் நம்ம சேனல் ரீச் ஆகும். உங்கள் கருத்துக்களையுமே பகிர்ந்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இந்த கதையோட அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். இல்லை அப்படின்னா உண்மை சம்பவம் வந்ததுன்னா அதை பார்த்துட்டு இந்த கதையை தொடர்ந்து கேட்கலாம். இது அஞ்சலிஸ் டாக்குமெண்ட்ரி பகுதி மூணு. உங்கள் கருத்துக்களை மறக்காமல் பகிர்ந்துக்குங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் G K story teller. Thank you friends.